ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கடகராசி 2024 குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி 1/5/2024 அன்னைக்கு மேச ராசியிலிருந்து குரு பகவான் விலகி ரிஷப ராசிக்கு வராரு. ரிஷப ராசியில் அவர் 15/5/2025 வரையும் ரிஷபத்திலே இருப்பார். இது கடக ராசிக்கு எப்படின்னா, கடக ராசிக்கு 11ஆம் இடத்துல வராரு. பொதுவாக கடக ராசிக்கு குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம், மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். அது எப்படின்னா, லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தால் லாபத்தை உண்டாக்குவார். ஏன்னா கடக ராசிக்கு லாபஸ்தானம், காலபுருஷனுக்கு தனஸ்தானம். அதனால் எப்போவுமே கடக ராசிக்கு பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் கோச்சார ரீதியாக அந்த கிரகத்தினால மிகப்பெரிய அளவுக்கு பலன் உண்டாகும். அதுலேயும் பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான், அதுவும் பெரிய பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான். ஏன்னா குரு பகவான் பெரிய உருவம், அதனால் பெரிய பணத்தை குறிக்கக்கூடியவர் குரு பகவான். சின்ன பணத்தை குறிக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் கிரகம் பார்த்திங்கன்னா சிறிய அளவில் பணத்தை கொடுக்கும். குரு பெரிய அளவில் பணத்தை கொடுக்கும். அப்போ இந்த கடகராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியில் ஏதோ எதிர்பார்க்குற பணமாகவும் இருக்கலாம், அல்லது எதிர்பாராத பணமாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு பெரிய பணம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அது எந்த வகையிலையாவது இருக்கலாம். ஏன்னா கடக ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய சுய ஜாதகப்படி கிரக நிலைகள், அதே போல் லக்னம், அதே போல் அவங்களுக்கு திசா புத்திகள், இதை பொறுத்து இந்த பெரிய அளவுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இப்போ நான் கடக ராசிக்கு பலன்கள் சொல்லும்போது பொதுவான பலன்கள் தான். அப்படி இருந்தாலும் ஏன் ராசிக்கு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தருடைய சுய ஜாதகம் இல்லை, அதில் உள்ள கிரக நிலைகள் தெரியாது, அதே போல் திசா புத்திகள் தெரியாது, அதே போல் லக்னம் தெரியாது. அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ராசிக்காரங்களுக்கு பலன் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும். ஏன்னா நவகிரகத்தில் ராசியை வச்சு நம்ம பலன் சொல்கிறோன்னா அது சந்திரனை வச்சு தான் சொல்ல முடியும். சூரியனை வச்சோ செவ்வாயை வச்சோ மற்ற கிரகங்களை வச்சு நம்ம சொல்ல முடியாது. சந்திரனை வச்சு ஏன் சொல்கிறோன்னா, சந்திரன் தான் மனசுக்காரகன். ஒருத்தருடைய மனசில் என்ன இருக்கோ அதுதான் அவங்க வாழ்க்கையில் நடைமுறையில் நடந்துகிட்ருக்கோம். அதை வச்சு தான் சந்திரனை வச்சு நம்ம முன்னோர்கள் பொது பலன்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் பெரும்பாலும் உறுதியாக நடக்குது.
இப்போ கடக ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்னென்ன பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா கடக ராசிக்கு வந்து குரு பகவான் 11ஆம் இடத்துல இருந்து அவருடைய 5, 7, 9 அப்படிங்கிற பார்வையை எப்படி செலுத்துவார்னா, 3ஆம் இடத்துல கடக ராசிக்கு 3ஆம் இடத்துல அவருடைய பார்வை இருக்கும். அதுக்கடுத்து கடக ராசிக்கு வந்து 5ஆம் இடத்துல அவர் பார்வை இருக்கும். அதுக்கடுத்து 7ஆம் இடத்துல அவருடைய பார்வை இருக்கும். இப்போ குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல பார்க்குறாரு அப்படின்னா, 3ஆம் இடங்கிறது என்னென்னா முயற்சி ஸ்தானம். ஒரு மனுஷனுடைய முயற்சி எப்படி இருக்கும்? எல்லாத்துலேயும் வந்து சுய முன்னேற்றத்தை பற்றி தான் ஒரு மனுஷனுக்கு எல்லாருக்குமே முயற்சி இருக்கும். அப்போ நீங்கள் சுய முன்னேற்றம், அதாவது ஒரு மனுஷன் வந்து உயர்றதுக்கு என்ன நினைக்கிறானோ அதை தான் முயற்சியாக வச்சுருப்பான். அப்போ அந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா குரு பகவான் தனது 5வது பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது கடகராசிக்காரங்க எதை நினச்சி முயற்சி எடுக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல் தைரியம், துணிவு, அதே போல் அவங்க செயல்பாடு, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்துரும். அதே போல் சகோதரர்களோட நல்ல ஒரு நிலை இருக்கும். ஏன்னா 3ஆம் இடம் வந்து சகோதரர்களை குறிக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி அதே போல் மற்ற இடங்களில் வேலை செய்கிறது, ஒருத்தர் வந்து ஒரு தட்டை வேலை செய்கிறாரு, ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு அப்படின்னா அது வந்து 3ஆம் இடத்தை தான் நம்ம சொல்லணும். அந்த 3ஆம் இடங்கிறது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பல நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா குருவோட பார்வையில் அந்த 3ஆம் இடம் வந்துடுது. அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய எந்த செய்தியும் வந்து நல்ல செய்தியாகவே இருக்கும். இது எந்த பதிவிலையும் சொல்லாத ஒரு விஷயம், நான் புதுசாக சொல்கிறேன். 3ஆம் இடத்தை குரு பார்த்தாருனா, கோச்சார ரீதியாக பார்த்தாருன்னா நீங்கள் கேட்கக்கூடிய செய்தியெல்லாம் நல்ல செய்தியாகவே கேட்பீங்க. ஏன்னா நம்ம காதுங்கிறதே 3ஆம் இடம்தான். அந்த காதில் எந்த செய்தி வருது அப்படிங்கிறது செய்திங்கிறதும் 3ஆம் இடம்தான். அப்போ நல்ல செய்திகள், சுப செய்திகள், மனசுக்கு பிடித்தமான செய்திகளை வந்து இந்த கடக ராசிக்காரங்க அதிக அளவில் வந்து இந்த முறை குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில் இருக்கும்போது கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னாவே அது வந்து உங்களுக்கு ஒரு 3ஆம் இடத்தை பார்வை செய்கிறாருனாவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்னென்னா இந்த 3ஆம் இடம் தான் வந்து எல்லாருக்கும் முயற்சி ஸ்தானமாக இருக்கிறதுனால நிறைய பேர் தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஆனால் ஒரு மனுஷன் முயற்சி என்ன செய்கிறானோ அதை தான் அவன் தொழிலுக்கு எடுத்துக்குவான். ஏன்னா எதில் அதிக முயற்சி இருக்கோ அதை தான் தொழிலாக எடுத்துக்குவான். அதனால் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து இந்த கடக ராசிக்காரங்க வந்து இந்த தடவை பலனாக அடைய போகிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா அடுத்த கடக ராசிக்காரங்களுக்கு 5ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வத்தை சொல்லும், புத்திர ஸ்தானத்தை சொல்லும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுடைய உயர்கல்வி, அதே போல் பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தாய்மை அடையக்கூடிய ஒரு நிலை, அதே போல் அறிவு திறமை, பேச்சாற்றல், அதில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக 5ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தோட காரகத்துவம் வந்து அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். எப்படின்னா இப்போ 5ஆம் இடத்துல குரு இருந்தாருன்னா அவங்களுக்கு குழந்தைகள் அதிகம் இருக்கும். அது காரக பாவன ஆஸ்திம்பாங்க. குழந்தைங்களால் பிரச்சனை வேணால் வரும், ஆனால் குழந்தைகள் அதிகமாக இருக்கும். 5ஆம் இடத்துல புதன் இருந்தாருன்னா கல்வியில் சிறந்தவனாக இருப்பான். சூரியனாக இருந்தாங்கன்னா பெரிய பதவியில் இருப்பாங்க. இது மாதிரி 5ஆம் இடத்த குரு பகவான் கடக ராசியில் இப்போ பார்க்கும்போது மிகப்பெரிய யோகத்தெல்லாம் உண்டாக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தோட தன்மையெல்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே சமயத்தில் உயர்கல்வி, புதுசாக கற்றுக்கிறது, அதாவது ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் அதிக ஈடுபாடு காட்டுறது, இதெல்லாம் வந்து 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய நிலையில் கடக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அது பூர்வீகத்தை சொல்லக்கூடிய இடமா இருக்கிறதுனால பெரும்பாலும் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் 5ஆம் இடம் அப்படிங்கிறது காதலையும் சொல்லும். சில பேருக்கு காதல் பிரச்சனைகள், அதில் ஏதாவது தொல்லைகள் இருந்தால் அது இந்த நேரத்தில் சரியாகும். அதே போல் குலதெய்வத்தை வந்து சொல்லக்கூடிய இடம் வந்து 5ஆம் இடம் தான். உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் அதிகம் கிடைக்கும். அதே போல் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் கிடைக்கிறதுக்கு 5ஆம் இடத்துக்கு குரு பகவானோட பார்வை இருக்கிற நேரத்தில் கிடைக்கும். அதே போல் இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அதிக அளவில் பூர்வ புண்ணிய பலன் கிடைக்கும். குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். தாத்தா பாட்டியோட ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அதே போல் பார்த்திங்கன்னா 5ஆம் இடங்கையில் உங்களுடைய பேச்சு நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் பேச்சோட ஆற்றலே அந்த 5ஆம் இடத்துல தான் இருக்கும். ஆழ் மனதையே சொல்லக்கூடியதுனால குருவோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அதே போல் அடுத்து குரு பகவான் வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ கடக ராசியில் இருக்கவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சுபமாக முடியும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணவங்களுக்கு இந்த தடவை அந்த முயற்சி வந்து வெற்றியை கொடுக்கும். அதே போல் குரு பகவான் வந்து 7ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நண்பர்களோட நல்ல ஒரு அதாவது ஒற்றுமை இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு பலன் இருக்கும். அதே போல் திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருந்தால் அது இந்த நேரத்தில் சுமூகமாக முடியும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த 6ஆம் இடம் அப்படிங்கையில் கௌரவம், பட்டம், பதவி இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியது. அதனால் சிலருக்கு வந்து நல்ல ஒரு கௌரவமான பதவி, அதே போல் புதுசாக பரீட்சையிலலாம் முயற்சி செஞ்சு அதில் வந்து பாஸ் பண்ணுறது, அதே போல் பதவி கிடைக்கிறது, அரசியலில் உள்ளவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கிறது, வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது, இதெல்லாம் 7ஆம் இடத்தை வந்து குரு பார்வை செய்யும்போது கிடைக்கிது. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த 7ஆம் இடங்கிறது வந்து எப்போவுமே ஒருத்தருக்கு இந்த மார்க்கெட்டிங் தொழில் செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மார்க்கெட்டிங் தொழில் செய்கிறவங்களுக்கு இது 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது நல்ல தொழில் வளர்ச்சி, வியாபாரத்தில் அபிவிருத்தி, வாடிக்கையாளர் அதிகம் கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமண விஷயங்கள், அதே போல் இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன் வந்து இந்த குரு பார்வை வந்து கடக ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு இருக்கும்போது மிக அதிக அளவில் நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 7ஆம் இடம் அப்படிங்கிற வெளிநாடையும் குறிக்கும். வெளிநாடு முயற்சி, வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களில் நல்ல செய்தி, அதே மாதிரி வெளிநாட்டில் தொழில் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் இந்த குரு பார்வை இருக்கும்போது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். சிலர் பார்த்திங்கன்னா வெளிநாடு வேலையில் இருக்கவங்களுக்கு அங்கே உள்ள பிரச்சனைகள் வந்து சரியாகும். சிலர் வெளிநாட்டு முயற்சி பண்ணி பல முறை வந்து தோல்வி, அதே சமயத்தில் வெளிநாட்டு வேலைக்கு ஒரு கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்களுக்கு இந்த முறை வந்து அது கிடைச்சி மன நிம்மதியை கொடுக்கும். ஏன்னா 7ஆம் இடங்கிறது பொதுவாக வெளிநாட்டுக்கு உகந்த ஒரு இடம். அதே போல் இந்த 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது பல நன்மைகளை வந்து இந்த இடத்துல அடைய முடியும். இந்த ஏழாம் இடங்கிறது ஒருத்தருக்கு கணவன் மனைவியை அமைச்சு கொடுக்குற இடமா இருக்கிறதுனால திருமணத்துக்கு கணவன் மனைவியோட நல்ல ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். அதே சமயத்தில் கணவன் மனைவியோட ஆயுள் காலம் ஆயுளோட சொல்கிற இதாக இருக்கிறதுனால கணவனுக்கோ மனைவிக்கோ இப்போ இந்த கடக ராசியில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த உடல்நிலை பாதிப்பு இதெல்லாம் வந்து சரியாகும். ஏன்னா ஏழாம் இடத்துல அதுவும் வந்துடும். இப்படி கடக ராசிக்கு வந்து குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு பயிற்சியானவுடனே பல நன்மைகள். ஏன்னா பொதுவாக லாபஸ்தானத்துக்கு போயிட்டார் குரு பகவான். அதனால பல லாபங்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். இப்போ இந்த பலன்கள்லாம் நான் கடக ராசிக்கு சொல்லியிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.